அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனிஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு சின்ன கிராமத்துல ரெண்டு பேர் நண்பர்களா இருந்தாங்க. ஒருத்தவன் பேரு மாது, இன்னொருத்த பேர் சேது. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல கிராமத்துல இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க. சேது வந்து சேதுவும் மாதுவும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன் மீன் பிடிச்சிட்டு இருக்கும் போது மாது வந்து சேது கிட்ட சொன்னான், சேது சேது நம்ம பக்கத்து கிராமத்துல இது நடக்குது, அஹ் திருவிழா நடக்குது, நம்ம போயிட்டு வரலாமாடா அப்படின்னு வந்து மாது வந்து சேது கிட்ட சொன்னான். சேது வாடா நம்ம போயிட்டு, சரி நம்ம போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாதுவும் சேதுவும் நடக்க ஆரம்பிச்சாங்க. நடந்துட்டு இருக்கும் போது மாதுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. மா- சே மாது வந்து சேது கிட்ட சொன்னா, சேது சேது எனக்கு பயமா இருக்குடா, என்னமோ ச- சத்தம்லாம் கேக்குதுடா, நம்ம வந்த வழியில திரும்பி வீட்டுக்கே போயிடலாமாடா அப்படின்னு வந்து மாது வந்து சேது கிட்ட சொன்னான். சேது சொல்றான், அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்காதுடா, நம்ம ரெண்டு பேரும் போய் போயிட்டு வரலாம்டா திருவாழ திருவள்ளிக்கு, அப்புறமா நம்ம பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும் அப்படின்னு வந்து மாது வந்து சேது கிட்ட சொன்னான். சரி ரெண்டு பேரும் போலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாதுவும் சேதுவும் கிளம்பிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி ஒரு அஹ் கரடி வந்து நின்னுச்சு. ரெண்டு பேரும் பா ரெண்டு ரெண்டு பேரும் ஓடி போய் அருகில் இருந்த மரத்துல ஏறிக்கிட்டாங்க. மா- மா- சேது வந்து மரத்துல ஏறிக்கிட்டான். மாதவன் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த கரடிக்கு மாது கிட்ட சந்தேகம் வந்துருச்சு. உடனே அவனுக்கு ஆசிரியர் சொன்ன ஒரு ந- விஷயம் ஞாபகம் வந்துச்சு. உடனே மாதவன் கீழே தரையில படுத்து மூச்சு விடாம தரையில படுத்துக்கிட்டான். படுத்த உடனே அந்த க- கரடி வந்து அவனை சுத்தி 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 பார்த்துச்சு. சுத்தி பார்த்துட்டு அவனுக்கு மூச்சு இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் திரும்பியும் போயிடுச்சு. சேது வந்து இறங்கி வந்துட்டு மாது மா- மாது மாது அந்த கரடி வந்த வழியிலே போயிடுச்சு, நீ ஏஞ்சிடுடா அப்படின்னு சொன்னான். மாது ஏஞ்சான். ஆமா சேது, அஹ், மாதவன் மாதவன் அந்த கரடி அந்த கரடி வந்துட்டு என்னடா காதுல சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி மாதவன் சேது கிட்ட கேட்டான். மாதவன் மாதவன் சொன்னா மாதவன் சொன்னா மாதவன் சொன்னா ஆபத்துல உதவாத நண்பன் எ- எ- நண்பனே இல்ல. நன்றி, வணக்கம்.